திருவருளையும் குருவருளையும் மனமை மொழிகளால் நீல நினைந்து வாழ்த்தி கொங்கு கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய வளாகத்திலே இங்கு நொய்யல் நதி என்று சொல்கின்ற இந்த புனிதமான நதியிலே எல்லாரும் மூதாதையர்களுக்கு திதி செய்கின்ற ஒரு செயல் நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. அந்த இடத்தை ஒரு புனிதமுடையதாக மாற்ற வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு perur adhinam குருமகா சன்னிதானங்கள் இருபத்தி நான்காவது வட்டம் குருமகா சன்னிதானங்களுடைய வழிகாட்டுதல் அவருடைய வேண்டுதலை ஏற்று நம்முடைய நல்லறம் அறக்கட்டளையானது இந்த புதிய அழகான வளாகத்தை அமைத்திருக்கின்றார்கள். இதனுடைய இன்றைய திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய perur adhinam குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய ஜீயர் சுவாமிகள் அவர்களே, இந்த அறக்கட்டளை உருவாக்கி பல அறப்பணிகளை எல்லாம் செய்து வருகின்ற நம்முடைய நல்லறம் அறக்கட்டளையினுடைய தலைவர் அன்பரசன் அண்ணா அவர்கள் உள்ளிட்ட அறக்கட்டளை உறுப்பினர்களே, இந்த காலை வேளையிலே இதற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அடிகள் அவர்கள் குறிப்பிட்டது போல நல்லறம் அறக்கட்டளையானது பல சமய சமுதாய கல்வி அறப்ப பணிகளை எல்லாம் செய்து வருகின்றது. அதிலே ஒரு உன்னதமான ஒரு அறப்பணிகளிலே ஒன்று என்று சொன்னால் இந்த நல்ல பணியானது ஒரு வாழ்நாளிலே ஒரு நிலையான ஒரு பணியாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய நிறைவான வாழ்க்கை இங்குதான் நாம் நிறைவுறுகின்றது. அந்த வகையிலே பல்வேறு இடங்களுக்கு சென்று மூதாதையர்களுக்கு பத்தாவது நாள் பதினாறாவது நாள் உள்ளிட்ட காரியங்களை எல்லாம் செய்வதற்குரியதாக இருக்கின்றது. வடக்கே சென்றால் காசி, கயா போன்ற இடங்களுக்கெல்லாம் செல்வார்கள். அதுபோல நம்முடைய கொங்கு நாட்டில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய பேரூர் ப இந்த நொய்யல் நதி, பவானி, நம்முடைய மேட்டுப்பாளைய பவானி நதி, நம்முடைய பவானி என்று சொல்லுகின்ற முக்கூடல் என்ற இடங்களுக்கெல்லாம் சென்று மூதாதையர்களுக்கு அந்த வழிபாடுகள் செய்வது ஒரு மரபு. அந்த வகையில் இந்த இடத்தை ஏதோ ஒரு சடங்காக இல்லாமல் ஒரு புனிதமான இடமாக அடிகள் அவர்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு சொர்க்கமாகவே இது அமைந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அவருடைய நல்ல எண்ணத்திற்கு ஏற்ப இது சிறப்பான முறையில் அமைந்திருக்கின்றது. அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும், நல்ல பணிகளை எல்லாம் தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்றும் அவருக்கும் நம்முடைய மேலாள் அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி, இதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம்.